Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கிராம ஊராட்சி செயலாளர், அதாவது வில்லேஜ் கிளர்க்குக்கான போஸ்டிங் பார்த்தீங்கன்னா, அதாவது வேகன்சி அப்படிங்கிறது ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூணு தமிழக அரசு தரப்புலேருந்து சில நாட்களுக்கு முன்னாடி அறிவிச்சிருந்தாங்க. ஸோ இதற்கான கல்வி தகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பத்தாம் வகுப்பு முடிச்சிருந்தீங்கன்னாவே போதும், இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ஜாப் அனைவருக்கும் தெரிஞ்ச ஒரு ஜாப் தான். என்ன அப்படின்னா கிராம ஊராட்சியில், அதாவது உங்களோட கிராமத்தில் கிளர்க்கு, பஞ்சாயத்து கிளர்க்குன்னு சொல்லுவோம், அந்த வேகன்சி பார்த்தீங்கன்னா இப்போ அறிவிச்சிருக்காங்க. ஸோ இதுக்கு நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ கடந்த பத்தாம் தேதியிலிருந்தே இதுக்கான அப்ளிகேஷன்ஸ் ஆன்லைன் மூலமாகவே கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இதுக்கு கடைசி டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் ஒன்பதாம் தேதி வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு எப்படி அப்ளை பண்ணால் எப்படி ஜாப் கிடைக்கும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் பார்க்கலாம். ஸோ அது போக நிறைய ரூமர்ஸ் எல்லாம் போயிட்டுருக்கு. அதாவது இந்த ஜாப்க்கு வந்து கண்டிப்பாக பணம் பே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் டென்த்தில் அதிக மார்க் எடுத்திருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக நீங்கள் பணம் கொடுக்காமையே இந்த ஜாப் வந்து வாங்கலாம். ஸோ அதுக்கான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸு, அது போக ஆன்லைனில் எப்படி அப்ளை பண்ணால் நமக்கு ஜாப் கிடைக்கும், ஸோ அப்படிங்கிற ட்ரிக்ஸ் எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் மொபைல் அல்லது பிசி லேப்டாப் எந்த யூஸர்னாலும் ஓகே தான். ஏதாவது ஒரு ப்ரௌசர் வந்துருங்க. அதில் T N R D dot T N dot G O V dot in அப்படிங்கிற இந்த இணையதளத்துக்கு வந்துருங்க. இதோட அஃபீஷியல் லிங்கை இந்த வீடியோ கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்களும் செக் பண்ணிங்க. ஸோ வந்ததுமே இது rural development and Panchayat Raj department, அதாவது ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை. இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு கீழே தான் பார்த்தீங்கன்னா இப்போ காலி பணியிடங்கள் அறிவிச்சிருக்காங்க. மொத்தம் ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூணு காலி பணியிடங்கள். காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பு பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி வெளியிட்டிருந்தாங்க. ஸோ இதற்கான இதான் பார்த்தீங்கன்னா இதுக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் அப்படின்னே சொல்லலாம். இது நோட்டிஃபிகேஷன் சொல்ல முடியாது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ஊதியம் எவ்வளவு அந்த பதவிக்கு, ஸோ ஒவ்வொரு கம்யூனிட்டி வைஸு யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு தமிழ்நாடு கவர்மெண்ட் ஜாப் தான், ஓகேங்களா. ஸோ இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பொது பிரிவினராக இருந்தீங்கன்னா பதினெட்டு வயது நிரம்பியவர், முப்பத்தி ரெண்டு வயதிற்கு உட்பட்டவர் இதுக்கு அப்ளை பண்ணலாம். அதுபோக இப்போ தான் பார்த்தீங்கன்னா பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் பிசி மற்றும் எம்பிசி, ஸோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வயது வரம்பு அப்படிங்கிறது பதினெட்டுலேருந்து முப்பத்தி நாலு வயது வரைக்கும். அதுக்கு அடுத்ததாக எஸ்சி மற்றும் எஸ்டி இவங்களுக்கு பதினெட்டு முதல் முப்பத்தி ஏழு வயது அப்படிங்கிறாங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு ஸோ அவங்களோட கம்யூனிட்டியிலிருந்து பத்து வருஷம் நீட்டிப்பு கொடுக்குறாங்க. முன்னாள் இராணுவத்தினர் பொது பிரிவுனா பதினெட்டுலேருந்து ஐம்பது வரைக்கும் அப்ளை பண்ணலாம். முன்னாள் இராணுவத்தினர் பிற்படுத்த மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் இந்த மாதிரி இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில், அதாவது பிசி எம்பிசியில் இருக்காங்கன்னா முன்னாள் இராணுவத்தினர் பதினெட்டுலேருந்து ஐம்பத்தஞ்சு வரைக்கும். மொத்தம் ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூணு காலி பணியிடங்கள் மாவட்டம் வாரியாக வந்து இன சுழற்சி முறையில் எடுக்க போகிறாங்க. ஸோ பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும் அப்படிங்கிறாங்க. குறைந்தபட்சம் அதாவது விண்ணப்பதாரர் எட்டாம் வகுப்பு வரைக்கும் தமிழ் மொழியில் பயின்றிருக்கணும் அப்படிங்கிறாங்க. இதுக்கான அப்ளிகேஷன் ஃபீஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொது பிரிவினருக்கு பிசி எம்பிசி அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜென்ரலுக்கெல்லாம் நூறுரூபா, ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் எஸ்சி எஸ்டிக்கு பார்த்தீங்க அப்படின்னா அது போக மாற்றுத்திறனாளிக்கு ஐம்பது ரூபா நீங்கள் பே பண்ணணும். நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் கடைசி நாள் ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா ஷார்ட் நோஸ் நோட்டீஸை கொடுத்துருக்காங்க. இப்போது மாவட்ட அளவிலான கிராம ஊராட்சி செயலாளர் காலி பணியிடங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதை நீங்கள் ஓகே கொடுங்க. ஸோ அதை ஓகே கொடுத்தும் பார்த்தீங்கன்னா இதில் வந்து சில இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. கீழே எப்படி அப்ளை பண்ணுறது எல்லாம் கொடுத்துருப்பாங்க. இதில் விளம்பரத்தை பார்க்க அப்படின்னு இருக்கும். அதை நீங்கள் ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்து இப்போ நான் ஏதாவது ஒரு டிஸ்ட்ரிக் நான் வந்து இப்போது செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக் கொடுக்குறேன் அப்படின்னா இங்கே ஷோ கொடுத்ததும் பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டை நம்ம டவுன்லோட் பண்ணிடுறோம். செங்கல்பட்டு நம்ம டவுன்லோட் பண்ணிவிட்டு செங்கல்பட்டில் எந்த எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குது எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இங்கே பாருங்கள், ஊராட்சி ஒவ்வொரு ஊராட்சிக்கும் பார்த்தீங்கன்னா என்னென்ன போஸ்டிங்காக கொடுத்துருக்காங்க அப்படின்னு இருக்கும். செங்கல்பட்டில் மொத்தம் ஐம்பத்தி ரெண்டு வேகன்சி வந்து ஃபில் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்காங்க. அந்த ஐம்பத்தி ரெண்டு வேகன்சியும் பார்த்தீங்கன்னா ஸோ எந்த மாதிரி, அதாவது பார்த்தீங்கன்னா என்னென்ன கம்யூனிட்டியில் இன சுழற்சி முறையில் தான் அது வந்து நம்ம எடுக்க போகிறாங்க. ஸோ இதுக்கான ஜாப் வந்து கிடைக்க போகுது. அந்த இன சுழற்சி முறையில் தான் நீங்கள் அப்ளை பண்ணணும், சரிங்களா? ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். ஸோ அதே மாதிரி கல்வி தகுதி, விண்ணப்ப கட்டணம் நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான். இப்போ நம்ம செங்கல்பட்டு எடுத்திருக்கோம். இதுக்கு அடுத்தா பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் இதே ஹோம் பேஜ் வந்துருங்க. அதே மாதிரி மாவட்ட வாரியாக காலி பணியிடங்கள் அப்படின்னு இருக்கும். நீங்கள் அதையும் கொடுத்து பார்த்துக்கலாம். மாவட்ட வாரியானா நீங்கள் ஒரே நோட்டீஸாக பார்த்துக்கலாம். அதாவது நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் செங்கல்பட்டு, செங்கல்பட்டில் மொத்தம் ஐம்பத்தி ரெண்டு வேகன்சிஸ் இருக்குது. பிசிக்கு பதிமூணு, பிசி முஸ்லீமுக்கு ரெண்டு, ஜென்ரல் ஜென்ரல் கேட்டகரினா யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம், அவங்களுக்கு பதினாறு, எம்பிசி பத்து, எஸ்சி எட்டு, எஸ்சிஏ ரெண்டு, எஸ்டி ஒன்று, உமன்ஸ் ஒன்லி ரிசர்வேஷன் பார்த்தீங்கன்னா பதினேழு. மொத்தம் both men and women apply பண்ணுறதுக்கு வந்து முப்பத்தஞ்சு, டோட்டலாக ஐம்பத்தி ரெண்டு இருக்குது. ஓகேங்களா? இந்த மாதிரி தான் தமிழகத்தில் இருக்கக்கூடிய முப்பத்தி எட்டு மாவட்டத்திற்கும் பார்த்தீங்கன்னா ஸோ இதுக்கான வேகன்சிஸ் அப்படிங்கிறது அறிவிச்சிருக்காங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் உண்டான கம்யூனிட்டி வைஸாக வேகன்சிஸ் வந்து டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து வந்து அப்ளை பண்ணுறது. ஸோ இதில் அப்ளை பண்ணுறதுக்கு அப்ளை அப்படின்னு இருக்கும். நீங்கள் அதை ஓகே கொடுத்துருங்க. ஸோ இந்த பேஜ் வந்தாச்சு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டை நம்ம ஈஸியாக வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதில் உங்களுக்கு தேவைப்படுற டாக்குமெண்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ உங்களோட டென்த்து மார்க் ஷீட் வேணும், அதே மாதிரி உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வேணும், அதுபோக உங்களோட ஃபோட்டோ, உங்களோட சிக்னேச்சர், இந்த நாலு மட்டும் டாக்குமெண்ட்டாக வச்சுருந்தீங்கன்னா போதும், மற்றது எதுவும் தேவையில்லை. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கும் மாவட்டம். இப்போது நான் செங்கல்பட்டுனா செங்கல்பட்டு கொடுத்துக்கிறேன். செங்கல்பட்டில் இப்போது நான் வந்து B C, M B C, S C, S T, S C A, general, B C முஸ்லீம் இது இருக்குது. ஸோ நீங்கள் என்ன கம்யூனிட்டிக்காக கொடுக்க போகிறீங்க அப்படிங்கிறத இதுதான் நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஸோ நான் வந்து பிசியாக இருக்கேன், நான் வந்து எம்பிசியாக இருக்கேன், நான் எஸ்சியாக இருக்கேன் அப்படின்னா நான் வந்து எஸ்சினா எஸ்சின்னு கொடுத்துடக்கூடாது. ஸோ எம்பிசினா எம்பிசின்னு கொடுத்துடக்கூடாது. இங்கே நான் எந்த போஸ்ட்டுக்காக அப்ளை பண்ண போகிறேன் அப்படிங்கிறதான். அதாவது செங்கல்பட்டில் ஸோ இங்கே பாருங்கள், எம்பிசின்னு இருக்குது, எஸ்சின்னு இருக்குது, ஜென்ரல்னு இருக்குது. நீங்கள் ஜென்ரலில் கூட அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? நீங்கள் ஜென்ரலில் கொடுத்தீங்க அப்படின்னா இது வந்து நம்ம ஈஸியாக அப்ளை பண்ணலாம். எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நீங்கள் ஜென்ரலில் கொடுத்தீங்க அப்படின்னா நான் இப்போ வந்து இங்கே ஜென்ரல்னு கொடுத்துக்கிறேன். ஜென்ரல் கொடுத்துட்டு ஜென்ரலில் மேல்னா மேல் கொடுத்துக்கிறேன். இடஒதுக்கீடுனா ஜென்ரலில் கொரோனா தொற்று நோயினால் பாதிக்கப்பட்டு இரு பெற்றோரையும் இழந்தவரா அப்படின்னு கேட்கும். அதே மாதிரி சுதந்திர போராட்ட தியாகிகள் மற்றும் தாய்மொழி தமிழ்மொழி காவலர்கள் நேரடி வாரிசு வாரிசுதாரர்களா, அதே மாதிரி ஆதி திராவிட அல்லது பழங்குடியினர், கலப்பு திருமணம் செஞ்சவங்களா, அரசு பணியில் விடுவிக்கப்பட்டவரா, அல்லது தமிழ் வழியில் படித்த படித்தவங்களா, ஸோ இந்த மாதிரிலாம் கேட்கும். அதே மாதிரி ஜென்ரல்னால் ஜென்ரலில் கொடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் அதை கொடுத்துட்டு, ஸோ இப்போ ஜென்ரல்னால் இப்போ வந்து பாருங்கள், இப்போ நான் தமிழ் மொழியில் படித்தவர் அப்படின்னா அதையும் கொடுக்கலாம். நான் ஜென்ரல்லையே நார்மல் ஜென்ரல் வந்து கொடுத்துட்டேன். ஸோ இதுக்கு அடுத்ததாக உங்களோட பெயர் இனிஷியலிங் கொடுத்துக்கணும், உங்கள் பெயர் இங்கே டைப் பண்ணிக்கணும். அதே மாதிரி பாதுகாவலர் பெயர், அப்பா பெயர் அல்லது துணைவின் பெயர். ஸோ அவங்களுக்கு ஏதாவது டாக்குமெண்ட்ஸ் இருந்தால் அவங்களோட பெயர் கொடுத்துங்க. பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர், அது ஆல்ரெடி டிக் பாக்ஸில் தான் இருக்கும். அதுக்கடுத்து கொரோனா காலத்தில் நீங்கள் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றுள்ளீர்கள்னா எஸ்னா எஸ் கொடுக்கணும். ஓகேங்களா? ஸோ அப்போ நோனா நோ கொடுத்துருங்க. ஸோ கல்வி அமைப்பு ஸ்டேட் போர்டுனா ஸ்டேட் போர்டு கொடுத்துங்க. அதுக்கடுத்தா பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றது, எந்த வருஷம் நீங்கள் தேர்ச்சி பெற்றீங்க அப்படின்னு சொல்லி அதை கொடுக்கணும், இயர் கொடுக்கணும், அதே மாதிரி மந்த்து கொடுக்கணும். அது போக நீங்கள் வந்து பத்தாம் வகுப்பில் ஐநூறுக்கு எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கொடுக்கணும். பத்தாவது ஐநூறு மார்க்குக்கு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நானூற்றி ஐம்பது எடுத்திருக்கீங்க அப்படின்னா நானூற்றி ஐம்பது கொடுத்தீங்கன்னா இங்கே கன்வெர்ட்டாக ஆகி நைன்ட்டி பர்சன்டேஜ் காட்டும். ஓகேங்களா? ஸோ இதுவும் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இது உங்களோட டென்த்து மார்க் வச்சு தான் எடுக்கக்கூடிய ஒரு ஜாப். ஓகேங்களா? ஸோ இது என்ன ரீசன் அப்படின்னா உங்களோட மார்க்கை வந்து எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கன்வெர்ட் பண்ணிக்கிறாங்க. ஓகேங்களா? So eighty five percentage eighty percentage convert பண்ணிக்கிறாங்க. அந்த எயிட்டி பர்சன்டேஜுக்கு நீங்கள் எவ்வளோ எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறது தான். ஓகேங்களா? ஸோ அந்த ஐநூறுங்கிறது உங்களுக்கு நூறு பர்சன்டேஜாக வச்சுட்டா எயிட்டி பர்சன்டேஜாக அந்த ஐநூறை கன்வெர்ட் பண்ணிக்கிறாங்க. அந்த எயிட்டி பர்சன்டேஜுக்கு நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அது போக டுவெண்ட்டி பர்சன்டேஜ் பார்த்தீங்க அப்படின்னா இன்டர்வியூ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இன்டர்வியூவில் நீங்கள் அட்டன் பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு செவன் மார்க்ஸ் வந்து மினிமம் கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் நீங்கள் ஒன்றும் வரி பண்ண தேவையில்லை. ஸோ உங்களோட டென்த்து மார்க்கை வந்து நீங்கள் அதிகமாக எடுத்திருந்தீங்கன்னா ஷூராக அப்ளை பண்ணலாம். சரிங்களா? அதுக்கடுத்தா பார்த்தீங்க அப்படின்னா பத்தாம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ் நகல், அதாவது நீங்கள் ஆல்ரெடி மார்க்ஸ் வந்து மேலே அப்டைன் மார்க்ஸ் கொடுத்துருப்பீங்க, கீழே வந்து பார்த்தீங்கன்னா அதோட சர்டிஃபிகேட் கொடுக்கணும். ஓகேங்களா? ஸ்கேன் பண்ண சர்டிஃபிகேட்டு. ஸோ நீங்கள் பிடிஎஃபாகவும் கொடுக்கலாம் அல்லது ஜேபேக்காகவும் கொடுக்கலாம், எதுனாலும் ஓகே தான். அடுத்தது உங்களோட டென்த்து மார்க் ஷீட்டில் டாப் கார்னரில் சர்டிஃபிகேட் நம்பர் இருக்கும், அந்த சர்டிஃபிகேட் நம்பர் கொடுக்கலாம் அல்லது உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொடுக்கலாம். நீங்கள் சர்டிஃபிகேட் நம்பரே கொடுத்துங்க, ஏன்னா அங்கே tenth S S L C mark sheet certificate number தான் கேட்டிருக்காங்க. அடுத்து உங்களோட கம்யூனிட்டி, கம்யூனிட்டியை இங்கே வந்து உங்களோட ஒரிஜினல் கம்யூனிட்டி நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிசியாக இருப்பீங்க, ஆனால் ஜென்ரல் அப்ளை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருப்பீங்க. நீங்கள் பிசினா பிசி கொடுத்துங்க. ஸோ அதில் மதம் மதம் கொடுத்துங்க, ஹிந்துனா ஹிந்து கொடுத்துங்க. உட்பிரிவு, ஸோ உங்கள் பிசினா பிசி, பிசிக்குள்ளே என்ன கம் சப் கம்யூனிட்டியோ அதை கொடுத்துங்க. அடுத்து முன்னாள் இராணுவத்தினர், ஆதரவற்ற விதவை, மாற்றுத்திறனாளி இதெல்லாம் இருந்தால் கொடுங்க முன்னுரிமை, இல்லைன்னா விட்டுருங்க, நோவில் தான் இருக்கும். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா குடும்ப அட்டை எண், உங்களோட ஸ்மார்ட் கார்டு நம்பர் ஃபோட்டோவுக்கும் கீழே டபுள் த்ரீ ட்ரிபிள் த்ரீ அப்படின்னு ஆரம்பிக்கும். அந்த ஸ்மார்ட் கார்டு நம்பர் கொடுக்கணும். அடுத்து உங்களோட பிறந்த தேதி. ஸோ இது எல்லாமே கம்யூனிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் as on July one two thousand twenty ஃபைவ்க்குள்ளே இந்த டேட்டுக்குள்ளே நீங்கள் இருக்கணும் அந்தந்த கம்யூனிட்டிலே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொந்த மாவட்டம், எந்த மாவட்டமோ அந்த மாவட்டம் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கங்க. உங்களோட மொபைல் நம்பர் கொடுத்துங்க. மின்னஞ்சல் இங்கே ஓகே கொடுத்தீங்க அப்படின்னா எஸ் கொடுத்தீங்கன்னா மின்னஞ்சல் இருக்கும், மின்னஞ்சல் நீங்கள் கொடுத்துங்க. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா ஒன்றாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை தமிழை பாடமாக பயின்றவரா, ஒரு பாடமாக பயின்றவரா எஸ் கொடுங்க. ஓகேங்களா? எஸ் கொடுத்தீங்கன்னா தான், ஏன்னா தமிழை பாடமாக பயின்றா மட்டும்தான் உங்களால் வந்து இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ண முடியும். அடுத்து உங்களோட தொடர்பு முகவரி கொடுங்க. முகவரி கொடுத்தும் பார்த்தீங்கன்னா இங்கே டோர் நம்பர் நீங்கள் கொடுக்கணும், ஃப்ளாட் நம்பர். அதே மாதிரி அடுத்து ஸ்ட்ரீட் நேம் கொடுக்கணும், உங்களோட லொக்காலிட்டி அல்லது ஏரியா கொடுக்கணும், உங்களோட வில்லேஜ் ஆர் டவுன் அதை கொடுத்துட்டு உங்களோட டிஸ்ட்ரிக்கு செலக்ட் பண்ணிக்கணும். ஸோ அதுக்கடுத்து உங்களோட பின்கோடு அட்ரஸ் கொடுக்கணும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா உங்களோட வகுப்பு சான்று, உங்களோட ஜாதி சான்றை வந்து ஸ்கேன் பண்ணி வச்சுருக்கணும். இருபது கேபிலேருந்து நூறு கேபிக்குள்ளே இருக்கணும் அப்படிங்கிறாங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா ஜேபெக் ஃபார்மெட்டில் தான் இருக்கணும், அதாவது ஃபோட்டோ ஃபார்மெட்டில் தான் இருக்கணும். இது பிடிஎஃபாக நீங்கள் அப்லோட் பண்ணக்கூடாது. உங்களோட ஃபோட்டோ, அதுக்கடுத்தது விண்ணப்பதாரன் புகைப்படம் பார்த்திங்கன்னா பாஸ்போர்ட் சைஸில் இருக்கணும், டூ ஃபிஃப்டி பிக்சல்ஸுக்கு கம்மியாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி டுவெண்ட்டி கேபி டு ஹண்ட்ரட் கேபிக்குள்ளே இருக்கணும். அதுக்கடுத்து உங்களோட சிக்னேச்சர், சிக்னேச்சரை ஒரு ஒயிட் பேப்பரில் பெருசாக அப்படியே ஸ்கேன் பண்ணாதீங்க, ஷார்ட்டாக வந்து நீங்கள் ஸ்கேன் பண்ணி அதை வைக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இதெல்லாம் கொடுத்துட்டு இங்கே பாருங்கள் உறுதிமொழின்னு இருக்கும். ஸோ இது எல்லாமே டிக் பாக்ஸ் எல்லாம் நீங்கள் டிக் பண்ணிவிட்டு அதுக்கடுத்தா இங்கே வந்து இங்கே கொடுத்துருக்கக்கூடிய கேப்சா நம்பர் கொடுத்து மொபைல் ஓடிபி கொடுத்தீங்கன்னா நீங்கள் எந்த மொபைல் நம்பர் கொடுத்தீங்களோ அந்த மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி என்டர் பண்ணிவிட்டு ஸோ அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா உள்ளே நீங்கள் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். சப்மிட் பண்ணுறப்ப அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா உங்கள் கம்யூனிட்டி வைஸ் வந்து நீங்கள் எவ்வளோ வந்து ஃபீஸ் பே பண்ணணும் அப்படின்னு இருக்குது. எல்லா கம்யூனிட்டிக்குமே பார்த்தீங்கன்னா நீங்கள் நூறுரூவா பே பண்ணணும். எஸ்சி எஸ்டிக்கு மட்டும் ஐம்பது ரூபா ப்ளஸ் மாற்றுத்திறனாளிக்கு ஐம்பது ரூபா பே பண்ணி நீங்கள் அப்ளிகேஷனை சப்மிட் பண்ணிடலாம். அப்போவே அப்ளிகேஷனையும் நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஃபீஸ் பேமெண்ட் பண்ணீங்கல்ல அதுவும் வந்து நீங்கள் ரெசிப்டாக வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி வழிமுறைகளில் தான் நீங்கள் வந்து இதை அப்ளை பண்ணணும். ஓகேங்களா? நான் சொன்னது நல்லாவே புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். காலியிட இடஒதுக்கீடு, காலியிட இடஒதுக்கீடு வகுப்புன்னா நீங்கள் எதில் அப்ளை பண்ணுறீங்களோ அது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் கீழே எம்பிசினா இங்கே எம்பிசி தான் கொடுக்கணும் அப்படின்னு இல்லை, இங்கே நீங்கள் ஜென்ரலில் கூட கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி காலியிட இடஒதுக்கீடு வகை, ஸோ இதில் வந்து நீங்கள் கரெக்டாக பார்த்துங்க. அதே மாதிரி இங்கே ஜென்ரல்னா ஜென்ரல் கொடுங்க, கலப்பு திருமணம்னா கலப்பு திருமணத்துக்குள்ளே கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? இதர காரணங்கள் ஏதாவது இருந்ததுன்னா அந்த காரணம் கொடுக்கலாம். அதே மாதிரி நீங்கள் ஜென்ரல் அப்ளை பண்ணுறேன், டிஃப்ரெண்ட் ஏபிள்டு அப்ளை அப்ளை பண்ணுறேன்னா நீங்கள் அது கூட அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். கடினமாக இருங்கள் மக்களே.